100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2026 பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமைக்குள்ளார உங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து என்ன நடக்கப் போகின்றது. குறிப்பாக சொல்லணும்னா குடும்பத்தில் நடக்கப் போகும் மிக பெரும் சம்பவம்னே சொல்லலாம். குடும்ப நிலை எப்படி இருக்க போகின்றது, கிரக நிலை மாற்றத்தால் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றத பற்றி தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். மிக முக்கியமாக என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியும் தெளிவாக பார்க்கலாம். கடைசி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கடகம் ராசி, உங்களுடைய கடகம் ராசியில் கிரக நிலைகளை பற்றி பார்க்கும்போது தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவானும், சப்தமஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் புதன் சனி மற்றும் ராகு பகவானும், விரயஸ்தானத்தில் குரு பகவானும் இருக்கின்றனர். அதாவது கிரக நிலைகளெல்லாம் இந்த நிலையில தான் இருக்கின்றது. இதன் காரணமாக பல சம்பவங்கள் நடக்கப் போகின்றது. குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, பண வரவு ரீதியாக, பொருளாதார ரீதியாக, உடல் நிலை என்று பல வகைகள்லையும் பெரும் மாற்றங்களே ஏற்பட போகின்றது. கடினமான சூழ்நிலைகளையும் தன்னுடைய சாமர்த்தியத்தை பயன்படுத்தக்கூடிய கடகம் ராசிக்கார அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்திடுவீங்க. சுப செலவுகள் நிச்சயம் ஏற்படும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடும். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படும். அதாவது ஒரு இடத்துக்கு போகிறீங்க அல்லது ஒரு வேலையை செய்யணும் அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா கூட அதில் பின்னடைவு ஏற்படும். ஆகையால் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பணவரவு நிச்சயம் எதிர்பார்த்தபடி இருக்கும் அப்படின்னும் உறுதியாக சொல்லலாம். பெரியோர்களுடைய ஆதரவு கிடைக்கப் போகின்றது. வண்டி வாகன யோகமும் நிச்சயம் உங்களுக்கு உண்டு என்பதை மறுத்துவிட முடியாது. தொழில் வியாபாரத்தில் வாக்கு வன்மையால் சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகின்றது.
பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடும். உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா புத்தி சாதுரியத்தால் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் நிச்சயம் நீங்கிவிடும் என்று தான் சொல்ல வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் எல்லாம் அடியோடு நீங்கிவிடும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. நீங்கள் இதுவரைக்கும் உங்களால் செய்ய முடியாது அப்படின்னு இருந்த காரியங்கள், செயல்கள் கூட இந்த காலகட்டத்தில் சிறப்பாக முடிய போகின்றது. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் தேடி வரப்போகின்றது. கோஷ்டி பூசலையெல்லாம் தாண்டி சாதிக்க போகிறீங்க. யதார்த்தமான உங்களுடைய பேச்சால் அனைவருடைய கவனத்தையும் ஈர்ப்பீங்க. வேற்று மொழி பேசுபவர்களால் பெரும் பலனடைய போகிறீங்க. இந்த காலகட்டம், அதாவது பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்குள்ளார மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவுனீங்க அப்படின்னா வீண் விரோதம் நிச்சயம் ஏற்படும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். மிக பெரும் அளவிலான நஷ்டத்தையும் சந்திப்பீங்க. நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப் போகின்றது. வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நிச்சயம் உதவும். அதாவது சின்ன சின்ன வாய்ப்புகளும் பெரும் யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றது. சிறு வாய்ப்பு தானே, அதனால் என்ன ஆகிட போகுது அப்படின்னு தட்டி கழித்தீங்க அப்படின்னா பெரும் அளவிலான நஷ்டம் உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பாக சற்று அலைய வேண்டி இருந்தாலும் மிக பெரும் அளவிலான உங்களுக்கு செல்வம் தேடி வரும். எதிர்பார்த்த நிதி உதவி எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்கும். திட்டமிட்டதை விட கூடுதல் செலவு உங்களுடைய தொழில் ரீதியாக இருக்கப் போகின்றது. பணியாளர்களிடம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா மேல் அதிகாரிகள் சொல்வதுபடி நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இல்லைன்னா பிரச்சனை தான். குடும்பத்தில் இருப்பவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகலாம். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் அடியோடு மாறப்போகின்றது. வேலை பளு அதிகரிக்கும் என்றாலும் உங்களால் எளிதில் சமாளிக்கவும் முடியும். உங்களுடைய மனதில் சிறு குழப்பம் ஏற்பட்டு மறையுமே தவிர பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படின்ற குழப்பம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நிறுத்தி நிதானித்து ஒரு முடிவெடுங்க. நண்பர்கள் உறவினர்கள் அப்படின்ட்டு யாராக இருந்தாலும் சரி, நிறுத்தி நிதானித்து ஒரு முடிவெடுங்க. நண்பர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் எளிதில் நம்பிவிடாதீர்கள். மிக முக்கியமாக சொல்லணும்னா இங்கே தான் பெரும் பாதிப்பு, பெரும் சம்பவமே குடும்பத்தில் நடக்கப் போகின்றது. அதாவது குடும்ப ரீதியான விஷயங்கள், தனிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நண்பர்களோ அல்லது உறவினர்களோ இவங்க கிட்ட மட்டும் பகிர்வதை தவிர்த்துடுங்க. இல்லைனா பெரும் பிரச்சனை தான், பெரும் அளவிலான பாதிப்புகளும் நிச்சயம் உண்டாகும். குடும்ப ரீதியாக பல பிரச்சனைகள் நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் நடக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தேவையற்ற பேச்சும் தேவையில்லாத செயலும் உங்களை வம்பில் மாட்டிவிடும். அந்த விஷயத்துலையும் கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உடல் நிலையை பற்றி பார்க்கும்போது மிகச் சிறப்பான ஒரு உடல்நிலை உங்களுக்கு இருக்க போகின்றது அப்படின்றதில் மாற்று கருத்தே இல்லை. உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க போகிறீங்க. மற்றவங்க உங்களை பார்த்து அலறுவாங்க. அதாவது உங்களுடைய புகழையும் உங்களுடைய செல்வாக்கையும் கண்டு மிரளுவாங்க. எதிரியே இல்லை அப்படின்ற ஒரு நிலை தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்க போகின்றது. அடி மட்டத்தில் இருக்கும். நாம் என்னைக்கு தான் உயர்வோம், உயர்வோமா உயர மாட்டோமா, இதே இடத்துல இருப்போமா, பண வரவெல்லாம் இருக்காதா, கடன் சுமையெல்லாம் தீராதா அப்படின்னு பலவித கவலையோடு இருக்கக்கூடிய கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்குள்ளார நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகின்றது. வேற்று மொழி பேசுபவரால் பெரும் பலன் கிடைக்கப் போகின்றது. எங்கிருந்து தான் அதிர்ஷ்டமும் யோகமும் அடிக்குதுன்னே தெரியாது. ஆனால் திடீர் திடீரென்று யோகமும் அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வரும். இதனால் வண்டி வாகனங்கள் வாங்குவது, சொத்து சேர்ப்பது, அது மட்டுமல்லாமல் நகை ஆபரணங்களை வாங்கி குவிப்பது போன்ற செயல்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க போகின்றது. உங்களை மிஞ்ச ஆளே இல்லை என்ற ஒரு நிலையில் இருக்க போகிறீங்க. குடும்ப ரீதியாக நீங்கள் வச்சது தான் சட்டம் அப்படின்ற ஒரு நிலையும் இருக்க போகின்றது. உங்களை எதிர்த்தா அதோ கதிதான் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு உங்களை விட மிகச்சிறந்த நபர் இல்லை என்ற நிலையை நீங்கள் உருவாக்கி காண்பிக்க போகிறீங்க. அதாவது உங்களை பார்ப்பவர்களெல்லாம் மூக்கு மேலே விரல் வைக்க போகிறாங்க. இவன் எப்படிடா இந்த அளவுக்கு உயர்ந்தான் அப்படின்ட்டு எதிரிகளும் நண்பர்களும் உறவினர்களும் பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய நிலை பெரும் அளவிற்கு உயரப்போகின்றது. அந்த அளவிற்கு கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது என்பதை மறுத்துவிட முடியாது. எல்லா வகையிலையும் நன்மைகளையும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பார்க்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள், சோதனைகள், வேதனைகள் என்று வரும்போது அருள்மிகு ஆதிபராசக்தி அன்னையை தரிசித்து வருவது உங்களுக்கு பெரும் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு 100% உறுதியாக சொல்லலாம்.